அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா, வபஅத். ரமதானில் 30 நினைவூட்டல்கள் என்ற இந்த தொடரில் 14வது நாளாக நாம் பார்க்க இருக்கக்கூடிய மிக முக்கியமான தலைப்பு என்னென்னா ஹுஸ்னுல் ஹுல்க், நல்ல பண்பு. இந்த ரமதான் மாதத்தில் நம்ம வளர்த்து கொள்ளக்கூடிய மிக முக்கியமான அம்சம் நல்ல பண்பை. ரமதான் மாதத்தில் நல்ல பண்பை வளர்த்து கொள்ளலைன்னா வேறு எந்த மாதத்திலும் வளர்த்து கொள்ள முடியாது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒருவர் நோம்பிருந்த நிலையில் கோவப்பட வேணாம், தவறான வார்த்தைகள் பேச வேணாம் அப்படின்னு சொன்னாங்க. கோவப்படுத்துகிற மாதிரியான சில நேரங்கள் வரும் பொழுது, ஏன்னா நம்ம கோவப்படலைன்னா கூட சில நேரங்களில் நம்மளை கோவப்படுத்தி பார்ப்பாங்க. இப்படியான சூழல் வரும்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அன ஸாயிம் என்று சொல்லுங்கன்னு சொன்னாங்க. நான் நோன்பு நோற்ற நிலையில் இருக்கின்றேன், நான் கோபப்பட மாட்டேன், அன ஸாயிம் என்பதாக 2 முறை சொல்ல சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்போ நம்மளை உறுதிப்படுத்துகிறோம், நம்ம நோவு பிடிச்சிருக்கிறோம், நம்ம நோன்பு நோற்ற நிலையில் யார்கிட்டையும் கோவப்படக்கூடாது, நம்ம கோவப்படுறதை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு ப்ராசஸில் இருக்கிறோம் அப்படிங்கிறத நமக்கே நாம் சொல்லிக்கொள்ளக்கூடிய மிக முக்கியமான அம்சத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்தாங்க. அப்போ இந்த ரமதான் மாதத்தில் நோன்பு நோற்ற நிலையில் நல்ல பண்புகளை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சொர்க்கத்துக்கு போகக்கூடியவங்க இரண்டே இரண்டு பண்புகளை உடையவர்கள் தான். ஒன்று என்னென்னா தக்வல்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மீது அச்சம் கொண்டவர்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதை ஏவினானோ அதை செய்யக்கூடியவர்கள், எதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தடுத்தானோ அதை தடுத்து வாழக்கூடிய தக்வா உடையவர்கள். இரண்டாவது என்னன்னா ஹுஸ்னுல் ஹுல்க், நல்ல பண்புகள் உடையவர்கள். அப்போ நல்ல பண்பும் தக்வாவும் ஒரு மனிதனை சொர்க்கத்துக்கு கொண்டு போய் சேர்க்கின்றது என்றால் இந்த மாதத்தில் இந்த இரண்டுமே நமக்கு கிடைக்கின்றது என்கின்ற நற்செய்தியை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். தக்வாவையும் நற்பண்புகளையும் நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா நன்மையான காரியங்களையும் ஏற்றுக்கொள்வானாக. தக்வாவையும் நல்ல பண்பையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தருவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.